யார் நீங்கள்?
சார், வீடு வாடகைக்கு உங்களுக்கு கால் பண்ணியிருந்தல?
ஓ, உங்களுக்கு தான் வீடா?
ஆமாம் சார்.
வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்க?
நான் மட்டும்தாங்க. எனக்கு அம்மா அப்பா இல்லை.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் டிகிரி முடிச்சுட்டு இப்போ வேலை தேடிட்டு இருக்கேன் சார். அப்படியே ஆட்டோவும் ஓட்டிட்டு இருக்கேன்.
இல்லைம்மா, நீ வேறு வீடு பார்த்துக்கோ.
என்னாச்சு சார்?
சிங்கிள் உமனுக்கெல்லாம் வீடு கொடுக்கறதில்ல, தேவையில்லாத ஏகப்பட்ட பிரச்சனை வரும். நான் உங்களன்னு சொல்லலை, பொதுவாக தான் சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் நீங்கள் வெறும் ஆட்டோ தான் ஓட்டுறேன்னு சொல்கிறீங்க. உங்களாலெல்லாம் கரெக்டாக வாடகை கொடுக்க முடியாதும்மா.
சார், அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை சார். என்னால் உங்களுக்கு எந்த தொந்தரவும் வராது. நான் கரெக்டாக வாடகை கொடுத்துருவேன். என்னை நம்புங்க.
சரிம்மா, அப்போ வீடை நீயே எடுத்துக்கோ. ரெண்ட்டு அட்வான்ஸ் எல்லாம் கூட பார்த்து பண்ணிக்கலாம்.
ரொம்ப thanks sir.
Thanks எல்லாம் வேண்டாம்மா. எனக்கு அப்பப்போ என்ன தேவையோ அதை மட்டும் செஞ்சு பார்த்துக்கோ. ம்.
ஏய், எட்ரா கைய.
ஏய், எதுக்கு இப்போ ஓவரா சவுண்டு கொடுக்குற?
பார்க்க நல்லா படிச்ச ஆள் மாதிரி இருக்க, இவ்வளோ இன்டீசென்ட்டா பிஹேவ் பண்ற.
ஆஃப்டர் ஆல் அஞ்சுக்கும் பத்துக்கும் ரோட்டில் ஆட்டோ ஓட்டுறவ நீ என்ன சீன் கிரியேட் பண்ணி சிம்பத்தி ஃபார்ம் பண்ண பார்க்குறியா?
சீன் கிரியேட் பண்றனா? நீ காசு இருக்க திமிரில் என்ன வேணாலும் பண்ணுவ, நாங்க அடங்கி போகணுமா? அதுவும் நடு ரோட்ல வெக்கமா இல்ல உனக்கு? இந்த வீட்டுக்கு நீ பத்தாயிரம் வாடகை சொல்லியிருந்தாலும் நான் கொடுத்துருப்பேன். ஆனா எப்ப நான் சிங்கிள் உமன்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்படி அட்வான்டேஜ் எடுத்துக்க பாத்தியோ, அப்பவே முடிவு பண்ணிட்டேன். நீ ஃப்ரீயா கொடுத்தா கூட உன் வீடு வேணாம், ஒண்ணு வேணாம். ஹலோ, சொல்லுங்க சார்.
கண்மணி, ஒரு சின்ன ஹெல்ப்பு. நான் ஆஃபீஸில் இருக்கேன். ஒரு எமர்ஜென்சி விஷயமா நான் வடபழனி வரைக்கும் போகணும். நீங்கள் வந்து கொஞ்சம் பிக் பண்ணிக்க முடியுமா?
இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நான் பக்கத்தில் தான் இருக்கேன். இதோ ஆட்டோ எடுத்துட்டு வந்துடுறேன். போலாமா சார்?
ஏங்க எப்போவுமே ஹாப்பியாக இருப்பீங்க, இன்றைக்கி என்ன கொஞ்சம் டல்லாக இருக்கீங்க, என்ன ஆச்சு?
அது ஒன்றும் இல்லை சார், வீடு தேடி அலைஞ்சிட்டு இருக்கேனா, வீட்டு ஓனர் வேற வீடு காலி பண்ண சொல்லிட்டாரு. ஒரு நாலஞ்சு நாளா சரியா தூக்கமே இல்லை, அதான் டயர்டா இருக்கும்.
உங்கள் ஏரியாவில் வீடெலாம் இருக்குமே, ஒன்று கூடவா கிடைக்கல?
இன்னைக்கு கூட ஒரு வீடு கிடச்சிது சார். போய் பார்க்க போயிருந்தேனா, அங்க இருக்கவன் நான் தனியா இருக்கேன்ல, அதனால அட்வான்டேஜ் எடுத்துக்க பார்த்தான்.
ஏங்க இதான் நடந்துச்சுன்னு இவ்வளோ சாதாரணமாக சொல்கிறீங்க, அங்கேயே அவனை அடித்து உடைக்க வேண்டியதான் மூஞ்செல்லாம்.
ஆள் பார்க்க எஜுகேட்டடா நல்லா டீசெண்டா இருக்கிற மாதிரி இருந்தான். இவ்வளோ சீப்பா பிஹேவ் பண்ணிட்டான். ஆனா இன்னைக்குதான் ஒரு விஷயத்த ஆழமா புரிஞ்சுக்கிட்டேன். படிச்சவங்களா நல்லவங்களும் இல்ல, படிக்காதவங்களா மோசமானவங்களும் இல்லைன்னு. நீங்க சொன்னீங்கல்ல ஏன் இவ்வளவு நார்மலா ரியாக்ட் பண்றேன்னு. ஒரு நாளைக்கு அஞ்சு நல்லவங்கள பார்த்தா ரெண்டு பேர் இந்த மாதிரி ஆளுங்களை பாக்குறேன். ஒரு மாதிரி கடுப்பா இருக்கு. இந்த ஆம்பளைங்களே நம்பவே கூடாது.
பொதுவாக எல்லா ஆம்பளையும் அப்படி சொல்லிட முடியாதுல்ல. சில பேர் அப்படியே இருப்பாங்க, சில பேர் என்ன மாதிரியே இருப்பாங்க. விடுங்க பார்த்துக்கலாம். என் ஏரியாவில் ஏதாவது வீடு இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
உங்களுக்கு ஏங்க இவ்வளவு சிரமம்? ஆல்ரெடி வேலைக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணி நிறைய உதவி பண்ணிட்டீங்க, பரவாயில்ல விடுங்க.
எனக்கு ஒரு அக்காவை தங்கச்சி நான் இப்படி ஹெல்ப் பண்ணியிருக்க மாட்டேனா? விடுங்க பார்த்துக்கலாம்.
சரி ஓகேங்க, வாங்க.